அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகராட்சிக்கு tamil எலிஜிபிலிட்டிக்கு Material கொடுங்க சார் கொடுங்க சார்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அது ரெடி பண்ணுறதுக்கு தான் நமக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுலேயும் முழுசாக ரெடி ஆயிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. பட் இந்த மெட்டீரியலை வாங்கினா உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், அந்த tamil எலிஜிபிலிட்டி தேர்வை கிளியர் பண்ணுறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி வாங்குறது, எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துரும், எவ்வளோ ரேட்டு அப்படின்றதையும் நம்ம பக்காவாக பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தயவுசெய்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டு என்ன பண்ணுங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ RLA அகாடமியில் நம்ம டிஎன்பிஎஸ்சி, TNMAWS, அதாவது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், இந்த தமிழ்நாடு நகராட்சியாக இருக்கட்டும், டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க இன்ஜினியரிங் சார்ந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் விட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு tamil எழுதி தகுதி தேர்வுக்கான ஒரு கம்பைன்டு மெட்டீரியலாக ஒன்று வேணும், எல்லாமே கவர் ஆன மாதிரி ஒரு வேணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை பொறுத்தவே 10ஆம் வகுப்பு தரத்துல தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 100க்கு 60 மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ், அதாவது 150க்கு 60 மதிப்பெண்கள் எடுத்தால் உங்களுக்கு என்னது பாஸு. ஸோ 60 மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு நம்மளால இந்த இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்கோம்னா, சில டாபிக்ஸுக்கு ப்ரீவியஸ் இயர் கேட்டாங்க தெரியுமா, அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் வித் ஆன்சரோட. ஸோ அது உங்களுக்கு என்னது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எப்படி இருக்கு என்னன்றதை பார்ப்போம். ஸோ என்னென்ன டாபிக்ஸ் கவர் ஆயிருக்குன்றதை ஃபர்ஸ்டே கொடுத்துருப்போம். ஒரு 25 டாபிக்ஸ் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 25 டாபிக்ஸ் நீங்கள் மொத்தம் எத்தனை பேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 170 பேஜஸ். ஸோ இதை நீங்கள் சப்போஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த PDF open பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஒவ்வொரு பேஜாக போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிற மொத்த பிரித்தெழுதுக சேர்த்தளவும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரியா, கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக இதை கிளிக் பண்ணீங்கன்னா எதிர்ச்சொல் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஸோ அதுல பொருந்தா சொல்லுக்கு என்னென்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிழை திருத்தம், பிழை திருத்தத்துல என்னென்ன இருக்கு, எப்படி இது பண்ணணும், ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு Material கொடுத்துருக்கோம். அதுல சப் டாபிக்ஸ் இருக்குன்னா இதை நீங்க இப்ப சந்திப்பிழை நீக்குதல் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சந்திப்பிழை என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ நீங்க வந்து உள்ள போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இப்போ மரபு பிழைகள் அப்படின்னா அதை நீங்க முன்னாடி கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஸோ இது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மரபு பிழை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்போம்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், உள்ளடக்கி கொடுத்துருப்போம். இங்க பாத்தீங்களா? ஸோ மரபு பிழைகள் அற்றை தொடரை குறிப்பிடுக.
ஸோ இந்த மாதிரி மேக்சிமம் சில டாபிக்ஸ்க்கு வந்து இருக்காது. ஆனால் சில டாபிக்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டதை நம்ம அப்படியே ஆட் பண்ணி வச்சிருப்போம். அது உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்துடும். சில டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். சில டாபிக்ஸ் என்னன்னா பேசிக்காக வந்து உங்களுக்கு என்ன அப்படின்றத மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இப்போ ஓமையால் விளக்கப்பெறும் பொருள். ஸோ ஓமையால் விளக்கப்பெறும் பொருள் என்னென்ன அப்படின்றது மொத்தமாகவே கொடுத்துருப்போம். இது அந்த அதாவது ஒரு ஓமை சொல்லி அது என்ன மீன் பண்ணுது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சிலது பார்த்தீங்கன்னா இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த எடுத்து இது வந்து பேசிக்கா என்ன அப்படின்றதுக்கு மட்டும்தான் கொடுத்துருப்போம். இப்ப இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னா அது என்ன, அதுக்கு எக்ஸாம்பிள் சிம்பிளா தான் இருக்கும். இதுக்கு நிறைய உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது எப்படி கேட்பாங்க அப்படின்றத மட்டும்தான் கொடுத்துருப்போம். சரியா? சில டாபிக்ஸ் நிறைய எலாபரேட்டா கொடுத்துருப்போம். சிலது வந்து என்ன அப்படின்றது லெவலுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி கலைச்சொல்லை அறிதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து புக்கில் இருக்கிறத கம்பைன் பண்ணி மொத்தமாக கொடுத்துருப்போம். சில டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு என்னது கொஞ்சமாக தான் இருக்கும். ஸோ அது ஒன்று உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு டாபிக்ஸ்லேருந்து ஒவ்வொரு கொஸ்டின் வச்சாலே 25 கொஸ்டின் அடிக்க முடியும். ரெண்டு ரெண்டு கொஸ்டின் வச்சா உங்களால் எத்தனை கொஸ்டின் அடிக்க முடியும்? 50 கொஸ்டின். ஸோ சில டாபிக்ல 3 கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கலைச்சொற்களை அறிதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல இருந்து 4-5 கொஸ்டின் கேட்பாங்க பொறுத்துக்களை. ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களால் 60 கொஸ்டின் இதை படிச்சாலே உங்களால் என்ன பண்ணிட முடியும், ஈஸியாக படிச்சிட முடியும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கு, இந்த பொருத்தமான விடை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடைசி பத்தியிலிருந்து வினா அளிக்க இந்த இது இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இப்படி பத்தி கொடுத்துட்டு அதுல இருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப அந்த 5 கொஸ்டின் உங்களால என்ன பண்ணிட முடியும், ஈஸியா பாஸ் ஆகிட முடியும். அந்த 5 கொஸ்டினை ஈஸியா உங்களால அடிச்சிட முடியும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் மெட்டீரியலோட டெமோ. ஸோ இது எப்படி இருக்கு என்னன்றதை பார்த்துக்கிட்டீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துருப்பேன், எப்படி என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி இந்த சிவிலோ இசிஇஓ மெக்கானிக்கலோ மெட்டீரியல் அவங்க யார் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 100 ருபீஸுங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட மெட்டீரியல் ஏதாச்சும் டெக்னிக்கல் மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு 100 ருபீஸ். இல்லை நான் tamil எலிஜிபிலிட்டி மட்டும்தான் வாங்க வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 150 ருபீஸ். அவங்களுக்கு எவ்வளோ? 150 ருபீஸ். ஸோ வேணுங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு டிரைவ் லிங்க்ல PDF material அனுப்புவோம். ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி tamil எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் வேணும், உங்கள் பேர், ஊர் என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்றத மெசேஜ் பண்ணிவிட்டு, ஃபோன் அடித்தாலும் சரி மெசேஜ் பண்ணாலும் சரி, அதை பண்ணிவிட்டு 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அதாவது நம்மகிட்ட மெட்டீரியல் வாங்கினா 100 ருபீஸ் பே பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட கான்டாக்டில் தான் இருப்பாங்க. புதுசாக வரவங்களா இருந்தீங்கன்னா 150 ருபீஸ் பே பண்ணணும். ஸோ இது எப்படி ப்ரொசீஜர் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு QR கோடு வாங்கி பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு PDF material send பண்ணப்படும்.
ஸோ tamil எலிஜிபிலிட்டியில் 60 மார்க் எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி விடைக்கேற்ற வினா, இங்கே பாருங்க, வினானா என்ன, விடைனா என்ன, அதுக்கு எப்படி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் எல்லாமே பக்காவாக வச்சுருப்போங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மறக்காமல் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த லிங்க், வாட்ஸ்அப் லிங்க் அப்படின்றத கிளிக் பண்ணாலே போதும். அப்படின்றத கிளிக் பண்ணாலே உங்களுக்கு போதும். இருக்கு பாருங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணால் போதும். இந்த இதில் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் ஆகிறீங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிறீங்க. நம்ம சேனலில் யாரும் பார்க்கணுன்னா இதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ மறக்காமல் புதுசாக யார் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. So இந்த நகராட்சி வேலையை நீங்கள் வாங்குறதுக்கு இது உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம மேக்ஸ் கிளாஸ் போட்டிருக்கோம், ஜிஎஸ் கிளாஸ் போட்டிருக்கோம். ஜிஎஸ்க்கு இந்த Material ரெடி பண்ணுறதுக்காண்டி தான் டைம் ஆயிடுச்சு. இனிமேல் உங்களுக்கு ஜிஎஸ் கிளாஸ் வரும். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி வரும். tamil எலிஜிபிலிட்டி என்னால் வாங்க முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கிளாஸஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கும், அது ரெகுலராக வந்துடும், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிஎஸ்க்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன் வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு யூடியூப்ல ஃப்ரீயாகவும் கிடைக்கும். ஸோ அதை வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இதை வாங்கி படிச்சுக்கிறனாலும் படிச்சுக்கோங்க. Okay, so that's all about. Thank you so much.